இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சேனலில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் பற்றி, வால் ஸ்டிக்கரை பற்றி, உங்களுக்கு வந்து ஃப்ளோர் மேட் பற்றி எல்லாத்தையும் பற்றியுமே வந்து அட்வான்டேஜையும் அதோட டிஸ்அட்வான்டேஜையும் நம்ம வந்து எல்லாத்தையும் ஓப்பன் டாக்காக சொல்லுவோம். இது மட்டும் இல்லாமல் கஸ்டமருக்கு வந்து நல்ல பெஸ்ட்டான ஆஃபர்ஸும் பெஸ்ட்டான குவாலிட்டியான வால்பேப்பர்ஸுமே நம்ம மட்டும் தான் கொடுக்குறோம். அதனால தான் சொல்கிறேன், நம்மளோட சேனலை வந்து நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு நாளும் என்னைக்கு நாள் யூஸ் ஆகும். வணக்கம் நண்பர்களே, நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா 123 wallpaperdecor. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா தேனியில் இருக்குது. நம்ம ஆல்ரெடி நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க KITCHEN ஸ்டிக்கர் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வுட்டுக்கு ஏதாவது DOORக்கு இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி வால் ஸ்டிக்கர்ஸ் ஏதாவது அவைலபிள் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வால் ஸ்டிக்கர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம மோஸ்ட்லி வந்து கிச்சன்ஸ்க்கு தான் நம்ம வந்து நிறைய பேர் கேட்டிருந்தனால கிச்சன்ஸ்க்கு வந்து நல்ல குவாலிட்டியான ஸ்டிக்கர்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டிக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா வாங்கும்போது கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து இருக்காது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது எந்திரிச்சிட்டு வந்துடும். பட் வந்து நம்ம வந்து குவாலிட்டியான பிராண்டட் கேட்லாக் தான் நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து 500 ருபீஸ்க்கு வந்து நம்ம KITCHEN ஸ்டிக்கர்ஸ் வால் ஸ்டிக்கர்ஸ்லாம் நம்ம கொடுக்குறோம்னு சொல்லி போட்டிருந்தோம் வீடியோ. அந்த ஒரு கேட்லாக்கோட மெட்டீரியல்ஸ் தான் நம்ம இன்னைக்கு எல்லாமே காட்ட போகிறோம். இந்த ரோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை ரோல் வேணும் வாங்கிக்கலாம், சேம் டிசைன்ஸ் வரும். இப்போ ஆன்லைனில் நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு 3 ரோல் வாங்குறீங்க, நெக்ஸ்ட் அதே டைம் அதே பேட்டர்ன்ஸ் நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக அதே டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அது வேற பிராண்ட்லேருந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதோட கலரிங் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே மேட்சபிளாகவே இருக்காது, அதோட பேட்டர்ன்ஸ் எல்லாமே மாறிடும். ஆனால் பட் வந்து நம்ம இதில் பார்த்தீங்கன்னா வந்து கேட்லாக் டிசைன்ஸ் தான் மெயின்டைன் பண்ணுறோம். இந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் டிசைன்ஸே உங்களுக்கு வந்து அவைலபிளாக கிடைக்கும். எல்லாமே வந்து குவாலிட்டியான மெட்டீரியல் தான். நம்ம அதோட கம்மோட டைப்பு, அதோட எவ்வளவு வந்து தரமாக இருக்குது அப்படி எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக காமிக்க போகிறோம். கிச்சனுக்கு வந்து மோஸ்ட்லி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறவங்க கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வேரியன்ட்ல வருது உங்களுக்கு. இப்போ வந்து 25 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கும், நார்மல் வால்பேப்பர் பார்த்தீங்கன்னா வால் ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா 30 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வரும். அதாவது 5 மீட்டர் 6 மீட்டர் இந்த மாதிரி ரெண்டு வேரியன்ட் வரும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு 500 ருபீஸ் வரும். KITCHEN வால் ஸ்டிக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா இதில் வந்து அலுமினியம் ஃபைல் மாதிரி உங்களுக்கு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. இன்ஸ்டாலிங் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வாஷபிளுக்கும் நல்லாவே அது அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆயிலி இந்த மாதிரி இருந்தாலும் சரி ரொம்ப அழகாக இருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது. நம்மகிட்ட இருக்கிறது குவாலிட்டியான மெட்டீரியல் தான். நம்ம உங்களுக்கு டெஸ்டிங்கோட நாங்கள் இந்த வீடியோவில் காட்டிடலாம், வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, பிளாக் கலரு உங்களுக்கு கிரானைட் பேட்டர்ன் மாதிரி ஒரு சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரீமியம் லுக்கே பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிலியாக நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சைனிங் கொடுத்துருக்காங்க, வினைல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கோட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கிச்சனில் தாராளமாக யூஸ் பண்ணலாம். வால்லைனாலும் சரி, KITCHEN மேலே டைல்ஸ் போட்டிருந்தீங்க, டைல்ஸ்க்கு மேலேனாலும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா வந்து செல்ஃப் அட்ஜஸ்டிவ் தான். நீங்கள் அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
நான் சொல்லியிருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு அலுமினியம் ஃபாயில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இந்த ஸ்டிக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா நார்மல் இதில் வந்து இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃபாயில் கொடுத்துருப்பாங்க. இதோட எஃபெக்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மொபைல் வச்சு நம்ம இதோட கம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மொபைல் வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து இன்ஸ்டால் இப்படி பேஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து நார்மல் அந்த கம் இல்லாமல் இருந்துச்சுன்னா வந்து இந்த இதோட தன்மை வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இப்படி ரிமூவ் பண்ணும்போது இப்படி வந்து கீழே விழுந்துடும். ஃபோன் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கீழே விழுந்துடும். பட் வந்து பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும் நம்மளோடது. நீங்கள் நம்ம ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருந்தோம். அந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா அந்த கம்முலாம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கெலாம் கிடையாது. பட் வந்து இது வந்து நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். தாராளமாக இன்ஸ்டால் பண்ணலாம். நல்லா குவாலிட்டியான ஸ்டிக்கர்ஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இதில் உங்களுக்கு வந்து கலர்ஸ் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருக்கிற ஒயிட் கலர் மார்பிள் பேட்டர்ன்ஸ் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 ஸ்கொயர் ஃபீட் வரும். ரோலோட சைஸ் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இதில் அலுமினியம் ஃபாயில் கொடுத்துருக்காங்களான்னு பார்த்துருவோம். இது அலுமினியம் ஃபாயில் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா மார்பிள் பேட்டர்ன்ஸில் நீங்கள் ஒரு வாலுக்கு இப்போ ட்ரெண்டிங் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து மார்பிள் பேட்டர்ன்ஸ் ஒட்டணும்னு சொல்லி ஒட்டியிருப்பாங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் கொடுத்துருப்பாங்க. அதோட உட்டன் பேட்டர்ன்ஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. மேட்சபிள் டிசைன்ஸ் இப்போ இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸோட மேட்சிங் தான் வந்து ரொம்ப ஓடிட்டு இருக்குது. நீங்கள் ஒரு டிவி யூனிட் இந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி நீங்களே செல்ஃப் அட்ஜஸ்டிவாக வந்து வாங்கி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த உட்டன் போட்டுட்டு இந்த சென்டர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மார்பிள் பேட்டர்ன்ஸ் போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா 30 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ரோலு 6 மீட்டர் இருக்கும் உங்களுக்கு. இந்த டைப் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வந்து KITCHEN டைல்ஸ். அந்த கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வினைல் கொடுத்துருப்பாங்க. இதில் வினைல் வராது. நீங்கள் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பட் வந்து இது பாத்ரூம்க்கு இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து அந்த வினைல் உள்ள இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வாட்டர்லேயும் இது பிரச்சனை வராது. இதுவுமே வாட்டர் ப்ரூஃபான ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவுமே நீங்கள் பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதான் அதோட பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து போட்டிருப்பாங்க. உங்களுக்கு இந்த வந்து சென்டர் கார்னர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 3 சீட் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மேட்சபிள் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து மார்பிள் பேட்டர்ன்ஸ் போட்டு இந்த சைடு வந்து இந்த ஃப்ளோட்டு உட்டன் டைப்பு இந்த டைப் பார்த்தீங்கன்னா இந்த இதை போட்டு சூப்பராக மேட்ச் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே வந்து just-500 rupees தான் இந்த ரோல்ஸ் எல்லாமே. இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு KITCHEN மார்பிள் பேட்டர்ன்ஸ் தான். கிச்சனில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணக்கூடியது. உங்களுக்கு வந்து கிச்சனுக்கும் நார்மல் ஸ்டிக்கர்ஸ்க்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால் இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. பட் வந்து நம்ம சொல்கிறோம். ஏன் கேட்குறீங்கன்னா கஸ்டமர் வந்து ஜென்யூனாக இது பண்ணணுன்றதுக்காண்டி நம்ம சொல்கிறோம். ஏன்னா கிச்சனுக்கு வால்பேப்பர் சஜஷன் பண்ண மாட்டோம். நாங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால இந்த இது இதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பட் மற்றவங்க வந்து இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட பிஸ்னஸ்க்காண்டி வந்து பார்ப்பாங்க. பட் நம்மளோட இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தான் மெயின். எங்களோட இதுவும் கஸ்டமர் வந்து நம்ம குவாலிட்டியான பொருள் அவங்களுக்கு வந்து கஸ்டமர் சர்வீஸ் வந்து தரமாக செய்யணும் அப்படின்ற ஒரே நோக்கம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே தெரியும் இந்த நார்மல் இதுக்கு வந்து உங்களுக்கு கிளாஸ் ஃபினிஷிங் இருக்கும். ஏன் இதை வந்து கிச்சனுக்கு சொல்கிறோம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாஸ் ஃபினிஷிங் இருக்கும். பட் நீங்கள் இந்த மார்பிள் பேட்டர்ன்ஸ் பாருங்களேன், இந்த மார்பிள் பேட்டர்ன்ஸ்லாம் அந்த கிளாஸ் ஃபினிஷிங் இருக்காது உங்களுக்கு.
தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த கிளாஸ் ஃபினிஷில் ஜூமிங்கில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நார்மல், இது நீங்கள் வாலில் இன்ஸ்டால் பண்ணலாம், கிச்சனுக்குனாலும் இன்ஸ்டால் பண்ணலாம். இது பாருங்கள் உங்களுக்கு ஏன் KITCHEN வால் ஸ்டிக்கர்னு இதை சொல்கிறோம்னா, இதில் வந்து உங்களுக்கு கிளாஸ் ஃபினிஷிங் இருக்கும். நீங்கள் ஆயிலியாக வந்து யூஸ் பண்ணும்போது கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மெட்டீரியல் வந்து அவ்வளோ தரமாக இருக்கும். பட் ஆன்லைனில் நீங்கள் இதே மாதிரி பார்த்து வாங்க முடியாது. நம்ம கிட்ட வந்து நம்ம குவாலிட்டியாக ஓப்பன் டாக்காக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். just-500 rupees தான். பெரிய ப்ராஃபிட்லாம் வச்சு நம்ம இது பண்ணுறது கிடையாது. நிறைய பேர் கஸ்டமர் வந்து நிறைய பேர் கேட்கறதுனால வந்து கஸ்டமருக்காண்டி குவாலிட்டியான மெட்டீரியல் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மார்க்கெட்டில் நிறைய வால் ஸ்டிக்கர்ஸ் வந்து சீப்பாகவே கிடைக்குது. பட் வந்து அதை வாங்கி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது அதோட கம் வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்குது. அது வந்து யூஸ்லெஸ்ஸாக இருக்கும்போது வந்து கண்டிப்பாக உங்களோட மனசு ரொம்ப கஷ்டப்படும். பட் நம்மகிட்ட வாங்குற குவாலிட்டி எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் தான் கொடுக்க போகிறோம். அந்த குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து ஓப்பன் டாக் பிஸ்னஸ் தான் நான் சொல்லி எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறேன். கஸ்டமர் இதுக்கு முன்னாடி நம்ம வால்பேப்பரே வந்து நிறைய கஸ்டமர் வாங்குறாங்க. வாங்கினவங்க எல்லாருமே வந்து ஸ்டடி சோசனோட தான் வாங்கிட்டு இருக்காங்க. எகைன் செகண்ட்ஸ் ஆர்டர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பெங்களூர், கர்நாடகா எல்லா பக்கமே வந்து நம்மளோட வால்பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இது பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டிக்கர் பாருங்க, இது ஒரு மார்பிள் பேட்டர்ன்ஸ் தான். இந்த ஸ்டிக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா மார்பிள் பேட்டர்ன்ஸ் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரன்ஸ் வாலில் போடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். டிவி யூனிட் சரி, இது வந்து KITCHEN பாத்ரூம் சரி, யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ அருமையான பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸரி இருக்கும். நீங்கள் Cupboard லாம் இன்ஸ்டால் பண்ணலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு ஒரு மார்பிள்லேயே பார்த்தீங்கன்னா Cupboard லேயே இன்ஸ்டால் பண்ணி உங்கள் கிச்சனே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணலாம் இந்த மாதிரி இதெல்லாம். இதோட கம் டைப் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற எல்லா வால் ஸ்டிக்கர்ஸுமே பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் தான். உங்களுக்கு வந்து வாட்டர் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? எவ்வளோ அருமையாக இருக்கணும் மெட்டீரியல் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். யாருமே இந்த மாதிரி டெஸ்டிங் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிலாம் யாருமே இந்த மாதிரி சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. பட் வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து ஜென்யூனாக பண்ணணுன்றக்காண்டி தான் நம்ம இந்த மாதிரி வால் ஸ்டிக்கர்ஸ், வால் பேப்பர்ஸ்லாம் வந்து ஜென்யூனாக பண்ணிட்டு இருக்கோம். லோ காஸ்ட்லேயும் கொடுத்துட்டு இருக்கோம். இது பாரு, இதோட கம் டைப் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பண்ணி காமிச்சிடும் உங்களுக்கு. அப்படியே ஏதாவது கரை பிடிச்சுனா கூட அப்படி ஜஸ்ட் வைப் பண்ணிட்டு சூப்பராக அப்படி பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் உங்களுக்கு. அப்படியே வைப் பண்ணி அப்படி க்ளீன் ஆயிரும் உங்களுக்கு. நீங்கள் பாத்ரூம்னாலும் ஓகே, அது அப்படியே நீங்கள் ஸ்வெட்டிங் ஆகி அப்படியே இதாகி போகும். இப்போ நீங்கள் ஆன்லைனில் வாங்கும்போது இந்த மாதிரிலாம் வந்து யார் டெஸ்ட் பண்ணி இந்தோட குவாலிட்டி இந்த வயசுலாம் காட்ட மாட்டாங்க. பட் நம்ம இப்போ பாருங்கள், இதோட மெட்டீரியலோட இது பார்க்குறோம் பாருங்கள். இதோட ஒரு பேடு பார்த்தீங்கன்னா இது க்ரீம் பாக்ஸு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கம்மு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விழுந்துரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வந்து விழுகாது உங்களுக்கு. ஏன்னா கம் வந்து நல்ல குவாலிட்டியான ஸ்ட்ராங்கான கம் தான் நம்ம கொடுக்குறோம். நல்லாவே உங்களுக்கு ஹெவியாகவே இருக்கும் உங்களுக்கு. வால் ஸ்டிக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா KITCHEN சரி, பாத்ரூம்னாலும் சரி, நீங்கள் எந்த இடத்துலலாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிக் டிசைன்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. பிரிக் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கா ஸ்டிக்கர் டைப்பில் பின்னு இது பாருங்கள். பிரிக் டிசைன்ஸ் 3D patterns உங்களுக்கு. இது 3D டைப்லேயே வந்துடும் உங்களுக்கு. இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா இது 100% வாஷபிள் மெட்டீரியல் தான் உங்களுக்கு. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் வரும். இதோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வந்து 30 ஸ்கொயர் ஃபீட் வரும். அதாவது 6 மீட்டர் வரும் லென்த் உங்களுக்கு. 45 சென்டிமீட்டர் வந்து அகலம் வரும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறீங்கன்னா, ஆன்லைன் கொரியர் பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நம்ம நிறைய டெலிவரி கொடுத்துருக்கோம். நம்ம இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா, ஆந்திரா எல்லா சைடுமே கொடுத்துட்டு தான் இருக்கோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக அவைலபிள் இல்லைங்க. இந்த வீடியோ நீங்கள் ஜிபே பண்ணால் போதும். உங்களுக்கு ட்ரஸ்டான ஒரு இதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு அப்படி நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் நம்மளோட சேனல்ஸ் எல்லாமே போய் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா நான் ஒரு இன்னைக்கு வந்து ஜென்யூனாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து இது ரொம்ப இதாக இருக்கும், ஸ்ட்ரகிளாக இருக்கும். இன்னைக்கு ஜென்யூனாக பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாரும் கஸ்டமருக்கு இதுக்கு முன்னாடி வாங்கின எல்லாருக்குமே தெரியும். 10,000க்கு வாங்கினவங்களும் 20,000க்கு வாங்கினவங்களுக்கும் 500 ரூபாய்க்கு வாங்கினவங்களுக்கும் நம்ம அதே சர்வீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வந்து 10,000 ரூபா வாங்குறவங்களுக்கு அந்த மாதிரி நல்ல சர்வீஸும், 500 ரூபா வாங்குறவங்களுக்கு பேட் சர்வீஸ்லாம் கொடுக்குறது கிடையாது. நம்ம எல்லா கஸ்டமருமே பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் அப்படின்றக்காண்டி நம்ம கஸ்டமருக்கு எல்லாருக்குமே வந்து பெஸ்ட்டான ஒன்று கொடுக்கணும் அப்படின்றது மட்டும் தான் நம்மளோட நோக்கம். எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்டில் கொடுக்கணும். இது பாருங்கள், உட்டன் டைப்பு. நீங்கள் பீரோ, பழைய Cupboard இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து உட்டன் டைப்பில் நீங்கள் DOOR இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வாலுக்குமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சேம் உட்டன் டைப் மாதிரி ஒரிஜினாலிட்டியாக ஃபீல் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த ரோல் பார்த்தீங்கன்னா வந்து 30 ஸ்கொயர் ஃபீட் வரும். just-500 rupees தான் இந்த ரோல். இது பாருங்க, இது ஒரு உட்டன் பேட்டர்ன். நீங்கள் Cupboard க்கு, இந்த DOOR க்கு, இல்லை சேரு இந்த மாதிரி எந்த இடத்துக்குனாலும் அருமையாக நீங்கள் கட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சேனலில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் பற்றி, வால் ஸ்டிக்கரை பற்றி, உங்களுக்கு வந்து ஃப்ளோர் மேட்டை பற்றி எல்லாத்தையும் பற்றியுமே வந்து அட்வான்டேஜையும் அதோட டிஸ்அட்வான்டேஜையும் நம்ம வந்து எல்லாத்தையுமே ஓப்பன் டாக்காக சொல்லுவோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகும். Thank you.